எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது மஹாளய அமாவாசையினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த அமாவாசை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை செய்யும் பொழுது பித்ருதோஷமானது முழுவதுமே நீங்கி முன்னோர்களுடைய ஆசையானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்படி இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். மகாலயம் அப்படின்னு சொல்லும் பொழுதே யமதர்மருடைய அனுமதியோடு முன்னோர்கள் அனைவருமே புறப்பட்டு பூமிக்கு வருவதா ஒரு ஐதீகம் இருக்கு. மாதத்துல வரக்கூடிய 15 நாட்களை பக்ஷம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். அமாவாசை முடிந்து வரக்கூடிய 15 நாட்களை சுக்ல பக்ஷம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். அதே மாதிரி பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 15 நாட்களை கிருஷ்ண பக்ஷம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி இந்த மகாலய பக்ஷம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது புரட்டாசி மாதத்தினுடைய பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 15 நாட்கள், அதாவது புரட்டாசி அமாவாசை வர வரைக்கும் இடைப்பட்டிருக்கக்கூடிய 15 நாட்களை தான் மகாலய பக்ஷம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி இந்த மகாலய பக்ஷ புண்ணிய நாட்கள்ல யமதர்மருடைய அனுமதியோடு முன்னோர்கள் அனைவருமே புறப்பட்டு பூமிக்கு வந்தடைவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி பூமிக்கு வரக்கூடிய முன்னோர்கள் அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், தெரிந்தவர்கள், நண்பர்கள் இப்படி அனைவருமே அவங்கள நினைக்கிறாங்களா, உணவு தராங்களா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட ஒவ்வொரு வருடமுமே வருவதா சொல்லப்படுது. அப்படி வருகை தரக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு பிடித்த உணவு வகைகள், பழ வகைகள் இப்படி அனைத்தையுமே அவர்கள் பெயரை சொல்லி தானம் செய்வதும், அதே சமயத்துல நம்ம வீடுகளில் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது படையலிட்டு வழிபாடு செய்யும் பொழுதும், எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யும் பொழுதும் அவர்களுடைய பசி, தாகம் இவை அனைத்துமே தீர்ந்து நம்மளுடைய குடும்பம் என்றென்றைக்குமே நல்ல ஒரு சந்தோஷமான நிலையில இருப்பதற்குண்டான அருளை வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. எப்பேற்பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள் இவை அனைத்தையுமே நம்ம சந்திச்சாலுமே மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்குமே 5 விதமான கடமைகள் இருக்கு. அதை ஆற்றுவதில் நம்ம கண்டிப்பா கவனம் செலுத்துவது அப்படிங்கிறதையும் செய்யணும். 5 விதமான கடமைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பித்ரு யக்ஞம், தேவ யக்ஞம், பூத யக்ஞம், மனித யக்ஞம், வேத யக்ஞம் அப்படின்னு சொல்லி 5 விதமான கடமைகள் இருக்கு. இப்படி இந்த 5 கடமைகள்ல முதலாவது இடம் பிடிக்கக்கூடியது எது அப்படின்னு சொல்லி பார்த்தா பித்ரு யக்ஞம், அதாவது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, அவர்களுக்குரிய வழிபாட்டை மேற்கொள்வது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த 5 விதமான கடமைகளை ஒரு மனிதன் தவறாம செய்யறாங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா அந்த மனிதனுடைய வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டங்களும் நெருங்குவதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனாலே தான் இந்த மகாலய பட்ச புண்ணிய நாட்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது நம்ம முன்னோர் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒருவேளை நீங்க இந்த 15 நாட்கள்ல எந்த ஒரு நாளுமே திதி தர்ப்பணம் கொடுக்கல, அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னா நமக்கு கடைசியாக வரக்கூடிய மஹாளய அமாவாசை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் முன்னோர்கள் அருளுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதோடு சேர்த்து காருண்ய பித்ருக்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர்களையும் வழிபாடு செய்யணும். காருண்ய பித்ருக்கள் அப்படின்னு சொன்னால் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் அல்லாமல், முன்னோர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது நம்ம பெற்றோருடைய பெற்றோர், அவர்களுடைய பெற்றோர், இப்படி அவர்களை வழிபாடு செய்வதோடு சேர்த்து காருண்ய பித்ருக்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்மளோட நெருங்கி பழகிய நண்பர்களாக இருக்கலாம், இல்லை ஆசிரியர்களாக இருக்கலாம், இல்லை நமக்கு உறவினர்கள் போல கூடவே பழகிய பக்கம் பக்கத்தினராக இருக்கலாம். இவர்களை தான் நம்ம காருண்ய பித்ருக்கள் அப்படின்னு சொல்லி அழைப்போம். சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை நாட்களை நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது அது நம்ம முன்னோர்களை சென்றடையும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆனால் இந்த புரட்டாசி அமாவாசை நாளன்னைக்கு நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது முன்னோர்களை சென்றடைவதோடு மட்டும் இல்லாமல் காருண்ய பித்ருக்களையும் சென்றடையும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நம்ம வீடுகளில் படையலிட்டு வழிபாடு செய்யும் பொழுது நம்ம முன்னோர்களை மனதில் நினைப்பது போலவே காருண்ய பித்ருக்களையும் மனதில் நினைத்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் காருண்ய பித்ருக்களும் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இத்தனை நன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய மஹாளய அமாவாசை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் திதி தர்ப்பணம் கொடுப்பதோடு மட்டும் இல்லாமல் படையலிட்டு வழிபாடு செய்வதால கிடைக்கிற பலன்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வீடுகளில் ஏதாவது ஒரு சில நேரங்களில் ஏதாவது ஒரு விதத்தில் தடைகள் வருது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அது முன்னோர் வழிபாட்டை தவறியதற்குண்டான காரணமாகவும் இருக்கலாம், இல்லை வேறு சில காரணங்களும் இருக்கலாம். அப்படி அந்த விதத்தில் நம்ம முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுதே கண்டிப்பாக நமக்கு வேறு ஏதாவது ஒரு சில காரணங்களால் தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் கூட அந்த தடைகள் முழுவதையுமே விலக்கி முன்னோர் வழிபாடானது நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக வீடுகளில் எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் ஏற்படுவதில்லை. ஏதாவது நமக்கு கடன் தொல்லைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அந்த கடன் தொல்லைகள் முழுவதுமே விலகி செல்வம் பெருகுவதற்குண்டான அருளை முன்னோர்கள் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே மாதிரி வீடுகளில் திருமண தடை இருக்கு, திருமணம் கை கூடலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கூட திருமணம் கை கூடுவதற்குண்டான வழி பிறக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கூட நம்ம முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நமக்கு குழந்தை வரத்தை முன்னோர்கள் அருளுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதோட மட்டும் இல்லாம நம்ம எந்த விதமான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருந்தாலுமே அந்த பிரச்சனைகள் முழுவதுக்குமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதத்துல தான் இந்த முன்னோர் வழிபாடானது அமையும். அதனால தவறாம இந்த மஹாளய அமாவாசை நாளன்னைக்கு வழிபாடுகளை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த மஹாளய அமாவாசையானது நமக்கு இந்த வருடம் என்னைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
பொன் பொருள் சேர்க்கைக்கு ஆதார நாளை விளங்கக்கூடிய புதன்கிழமை நாளோடு சேர்ந்து வருது அக்டோபர் 2ஆம் தேதி.
இப்படிப்பட்ட இந்த அற்புதமான நாளை தவற விடாம நீங்க வீடுகளில் வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறத தவறாம செய்துக்கோங்க. இப்போ நம்ம இது வரைக்குமே மஹாளய அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அடுத்ததா இந்த மஹாளய அமாவாசை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை தவறாமல் செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். பொதுவாக ஒரு சில குடும்பங்களில் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்படுது, இல்லை சுபகாரியத்தில் தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு காரணமாக அமைவது எது அப்படின்னு சொல்லி பார்த்தா பித்ருதோஷம். இப்படி இந்த பித்ருதோஷம் நீங்கணும், நம்ம வீடுகளில் என்னன்னைக்குமே சந்தோஷம் நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மஹாளய அமாவாசை நாளன்னைக்கு நம்ம முன்னோர்களை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது, திதி தர்ப்பணம் கொடுத்து வீடுகளில் படையலிட்டு வழிபாடு செய்யும் பொழுது தவறாமல் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முன்னோர்களுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி நம்ம படையலிடும் பொழுது அதுக்கு பக்கத்திலே ஒரு சொம்புல தண்ணீர் எடுத்துக்கணும். சொம்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது நீங்கள் மண்ணால் செய்யப்பட்ட சொம்பா எடுத்துக்கலாம், இல்லை செம்பால் செய்யப்பட்ட சொம்பா எடுத்துக்கலாம். இந்த இரண்டை தவிர்த்து நீங்கள் வேறு எந்த சொம்புமே எடுத்துக்க வேண்டாம். இந்த சொம்பில் நீங்கள் தண்ணீர் முழுவதுமே நிரப்பிட்டு அதில் நம்ம ஒரு முக்கியமான பொருளை சேர்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெட்டிவேர். பொதுவாகவே வெட்டிவேர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது நமக்கு ஆன்மீக ரீதியாக நிறைய நற்பலன்களை தரக்கூடிய ஒரு வேர் அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த வெட்டி வேரை கொஞ்சமாக நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் 10 கிராம் அப்படிங்கிற ஒரு அளவில் வாங்கிட்டு அதை நம்ம இந்த சொம்பு தண்ணீரில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம சேர்த்து அந்த தண்ணீரை நம்ம முன்னோர் படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு படையலிட்டு வழிபாடு செய்வது, மீதி காரியங்கள் அனைத்துமே செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம படையலிட்டு வழிபாடு செய்து சொம்புல தண்ணீர் வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம குலத்தை காப்பதற்காகவே முன்னோர்கள் என்றென்றைக்குமே நமக்கு துணை புரிவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் முழுவதுமே நீங்கும். அதே சமயத்தில் நம்ம வீடுகளில் எதிர்பாராத கஷ்டங்கள் ஏதாவது வரப்போகுது அப்படின்னு சொன்னா கூட அந்த கஷ்டங்கள் முழுவதையுமே தடுத்து நமக்கு அனைத்து விதமான நற்பலன்களையும் அருளுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது முன்னோர் படத்துக்கு முன்னாடி எப்படி இந்த சொம்பு நீரை வைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வீடுகளில் சந்தனம் இழைப்பதற்காக பயன்படுத்தக்கூடிய சந்தன கட்டை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கட்டையும் சந்தனத்தையும் வைப்பது அப்படிங்கிறத தவறாம செய்யணும். இப்போ ஒருவேளை உங்க வீடுகளில் கட்டை இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க சாதாரணமாக ஒரு கிண்ணத்துல சந்தன தூளையோ இல்லை சந்தன வில்லைகளையோ வைத்து வழிபாடு செய்வது அப்படிங்கிறத தவறாம செய்துக்கோங்க. இப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே நமக்கு முன்னோர்களுடைய ஆசையை பரிபூரணமாக பெற்று தருவதற்கு கை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நிறைய பேத்துக்கு ஒரு சந்தேகம் வரும், நம்ம வைத்து வழிபாடு செய்து இந்த வெட்டி வேரை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. வெட்டி வேரை நீங்கள் தனியாக எடுத்துட்டு அதில் இருக்கக்கூடிய தண்ணீரை யாருடைய காலுமே படாத இடத்துல ஊற்றிட்டு நீங்கள் தினசரி வீடுகளில் பூஜை செய்யும் பொழுது நம்ம பூஜை படங்களுக்கு பூக்கள் எல்லாமே சூடி வழிபாடு செய்வது போலவே நம்ம முன்னோருடைய படத்துக்கு முன்னாடி அதே சொம்புல தண்ணீர் நிரப்பிட்டு நம்ம தினசரி இந்த வெட்டி வேரை சேர்த்து வைப்பது அப்படிங்கிறத செய்யலாம். இந்த வெட்டி வேரை தொடர்ந்து நம்ம ஒரு 15 நாட்கள் அப்படியே அதை பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம புதுசாக வெட்டி வேர் எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கணும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா மஹாளய அமாவாசையினுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த மஹாளய அமாவாசை நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் முன்னோர்களை வழிபாடு செய்யும் பொழுது எந்த குறிப்பிட்ட விஷயங்களை தவறாம கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து முன்னோர்களுடைய ஆசையை பரிபூர்ணமாக பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.